யுத்தம் இடம்பெற்ற காலப்பகுதியில் வடக்கு கிழக்கில் தமது உரித்துக்களை இழந்த சட்ட ரீதியான காணி உரிமையாளர்களுக்கு நிவாரணத்தை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டின் ஐந்தாம் இலக்க கால விதிப்பு விசேட ஏற்பாடுகள் சட்டத்தின் மூலம் இந்த ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக புனர்வாழ்வு மற்றும் மீள்குடியேற்ற அமைச்சு தெரிவித்துள்ளது. தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்றாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்றாம் ஆண்டு மே மாதத்திலிருந்து இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு மே முதலாம் திகதி வரை நாட்டில் நிலவிய அசாதாரண நிலைமையின் காரணமாக தமது ஆதனங்களை கைவிட்டு செல்வதற்கு நிர்பந்திக்கப்பட்டவர்கள் தமது காணிகள் உள்ளிட்ட அசையா சொத்துக்களை மீள பெற்றுக் கொள்வதற்கு உதவும் வகையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தற்போது காணப்படுகின்ற கால விதிப்பு கட்டளை சட்டத்தின் கீழ் பத்து வருடங்களுக்கு அதிகமான காலப்பகுதியில் அசையா சொத்தின் உரித்தினை தொடர்ச்சியாக வைத்திருக்கின்ற ஒருவர் அதன் உரித்தினை பெறுவதற்கான உரிமையை கொண்டுள்ளார். இந்த நிலையில் யுத்தம் நிலவிய சூழ்நிலையில் சட்ட ரீதியற்ற முறையில் காணிகள் உள்ளிட்ட அசையா சொத்துக்களில் அத்துமீறி குடியேறியவர்கள் அவற்றின் உரித்தினை கோரி வருகின்றனர். இதன் காரணமாக அத்தகைய சொத்துக்களின் உண்மையான உண்மையான உரிமையாளர்கள் பாதிக்கப்படுவதாக மீள்குடியேற்ற அமைச்சு தெரிவிக்கிறது. இதனை கருத்தில் கொண்டு யுத்தம் நிலவிய காலப்பகுதியில் பலவந்தமாக வெளியேற்றப்பட்டவர்கள் மற்றும் உள்நாட்டில் இடம்பெயர்ந்தவர்கள் தமது காணிகளை மீள பெற்றுக் கொள்வதற்கு ஏற்ற வகையில் கால விதிப்பு விசேட ஏற்பாடுகள் சட்டம் மூலம் உருவாக்கப்பட்டுள்ளதாக மீள்குடியேற்ற அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டுள்ள இந்த விசேட ஏற்பாடுகள் இரண்டு வருடங்களுக்கு மாத்திரம் ஏற்புடையதாக இருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. யுத்தம் நிலவிய காலப்பகுதியில் சட்ட ரீதியற்ற மற்றும் அத்துமீறிய தன்னகப்படுத்தலின் காரணமாக பாதிக்கப்பட்ட வடக்கு கிழக்கு மாகாணங்களில் வாழ்கின்ற ஆதனங்களை இழந்த மக்கள் இப்புதிய சட்டத்தின் ஏற்பாடுகளை பயன்படுத்த முடியும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. பாராளுமன்றத்தின் உங்கள் பிரதிநிதிக்கு நீங்கள் வழங்கிய வாக்கின் பெறுமதி உங்களுக்கு கிடைத்துள்ளதா? இது மீண்டும் சிந்திக்க வேண்டிய காலமாகும். மீண்டும் சிந்தியுங்கள். உங்கள் வாக்கிற்கு பலன் கிடைக்கின்றதா?
மீண்டும் சிந்தியுங்கள் பயணத்தை முன்னெடுத்த Newsfirst குழுவினர் இன்று மன்னார் திருக்கேதீஸ்வரம் கோவிலில் இடம்பெற்ற விசேட நிகழ்வுகளின் பின்னர் மன்னார் மாவட்டத்தின் பல பகுதிகளுக்கும் சென்றனர். நானாட்டான் பிரதேச செயலகத்துக்குட்பட்ட வங்காலை பகுதியில் தமது குடியிருப்புகளில் கடற்படை முகாம்கள் அமைந்திருப்பதாக பிரதேச மக்கள் தெரிவித்திருந்தனர். இதனால் தாம் வேறு இடங்களில் வசித்து வருவதாக எமது குழுவினரிடம் மக்கள் பிரச்சினையை முன்வைத்தனர்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இந்தியா போச்சுல தான் வந்து உந்திருந்தது. இன்னும் இப்போ அவங்க இருக்கிறாங்க.
அதில் தலையை போடுவோம். எவ்வளோ நிலம் கிடக்குள்ள உங்களுக்கு இதன்படி?
முப்பத்தி மூணு பேஜ், முப்பத்தி முப்பத்தி மூணு பேஜ்.
பத்து எத்தனை மூணு பேச்சு இருக்கு உங்களுக்கு.
காணி விட்டு பிரச்சனையால் போயிட்டோம். அது அப்படி இந்தியாவுக்கு போயிட்டோம். அதுக்கு பிறகு இங்கே ஆமிக்காரன் வந்து எங்களோட இதில் இருந்துட்டாங்க. இந்தியாவிலேருந்து வந்தோம். வந்து பா கேட்க எல்லாம் ஆமிக்காரன் இருந்தாங்க. அங்கே போக மாட்டாங்க. உள்ளுக்குள்ளே இருக்க தென்னை மரமெல்லாம் வெட்டி அவங்களோட கேமரா போட்டு பெரிய இதாக பண்ணாங்க. அங்கே கச்சேரிலையும் தடை கொடுத்தோம்.
அதுக்கு ஒரு மறுபடியும் இல்லை.
இதேவேளை குறித்த இடத்தில் காணி அளவிடுவதற்காக நானாட்டான் பகுதியைச் சேர்ந்த நில அளவையாளர்கள் வருகை தந்திருந்த போதும் மக்களின் எதிர்ப்பினால் அளவீடு செய்யும் நடவடிக்கை கைவிடப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
இப்போ வந்து காணி தங்களுக்கு தரும்படி கேட்குறாங்க, அளக்க போகிறாங்க.
இப்போ யார் அளக்குறா அந்த காணி?
அரசாங்கம் வந்து அளக்குறாங்க.
அரசாங்கம்ல யார் வந்திருக்காங்க?
அவர் பேர் தெரியல.
எதுக்கு அளக்குறாங்க?
அவன் தேட ராணுவத்தை தேடுறாங்க அந்த காணி. இப்போ தென்னை மரம் ரெண்டு வீடு மூணு பழம் ரெண்டு ஒன்று இல்லை. ரெண்டு பெரிய வீடு இல்லை.
இப்போ நேவிக்கு எடுக்கிறதுக்கு அளக்குறாங்க.
ரவால். அதனால.
தமது குடியிருப்புகளில் மீள குடியமர்த்துவதாக தேர்தல் காலங்களில் அரசியல்வாதிகளினால் வாக்குறுதி அளிக்கப்பட்ட போதிலும் அவர்கள் தொடர்ந்தும் பாராமுகமாக இருப்பதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். இதன் பின்னர் நானாட்டான், ஆண்டவர் செட்டி ஆகிய பகுதிகளுக்கு எமது குழுவினர் சென்றனர். நீங்கள் அளித்த பெறுமதியான வாக்குக்கு பலன் கிடைத்துள்ளதா என்ற கேள்வி மன்னார் மக்களிடம் முன்வைக்கப்பட்டது. பூவரசன் குளம் பகுதியில் நீண்ட காலமாக மக்கள் கொட்டில்களில் வசிக்கின்றனர். அவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் newsfirst குழுவினரிடம் தெரிவித்தனர். இதன் பின்னர் முருங்கன் பஸ் தரிப்பிடத்தில் விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்கள் விநியோகிக்கப்பட்டதுடன் ஸ்டிக்கர்களும் ஒட்டப்பட்டன. எமது மற்றொரு குழுவினர் மன்னார் விடத்தல் தீவு பகுதிக்கு சென்றிருந்தனர். இதன்போது குறித்த பகுதியில் உள்ள இறங்கு துறைமுகம் பாதுகாப்பு படையினர் வசம் உள்ளதாக மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
இந்த பிரச்சனைகள் இருக்குது. மற்றது உங்களோட பாடி உட்பட மீனவர் சங்கமும் ஆர்மி நேவி கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் இருக்குது.
இதனைத் தொடர்ந்து இழுப்பைக்கடவை பகுதிக்கு விரைந்த newsfirst குழாத்தினர் அங்கு தெளிவூட்டல் நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். மடு பெரியபாண்டி பிரிச்சான் பகுதியில் வவுனியா மன்னார் பிரதான வீதி பல வருடங்களாக புனரமைக்கப்படாமல் காணப்படுகின்றது. தேர்தல் காலங்களில் வீதியை புனரமைத்து தருவதாக தெரிவிக்கப்பட்ட போதிலும் அவை இன்னும் நிறைவேற்றப்படவில்லை என பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர்.